சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் விசாரணைகள் சம்பந்தப்பட்டு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை தடுக்க தவறியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற அரச புலனாய்வு பிரிவின் முக்கிய உயர் அதிகாரி ஒருவர் உச்ச நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இருக்கிறார். எதிர்வருகின்ற பொது தேர்தலில் ஜனதா விமுக்தி பெரமுன எனும் மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோஹண விஜயவீரவின் புதல்வர் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட காத்திருக்கின்றார். அதுவும் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக களமிறக்கப்படுவார் என்று தெரிய வந்திருக்கிறது. இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகளுக்கு பின்னர் இலங்கை டொலர்களை எப்படி நாட்டுக்குள் வருவிப்பது என்கின்ற பல்வேறு வழிமுறைகளை தேடி வருகின்றது. அந்த அடிப்படையில் தற்பொழுது இலங்கைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்காக 200 மில்லியன் அமெரிக்க டொலர்கள் இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. இதேவேளை ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு ஒரு முக்கியமான சந்திப்பு ஒன்றினை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த செய்திகள் குறித்தான விரிவான தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம். நேற்று முன்தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்திற்கு சென்று உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களினுடைய உறவினர்களோடு கலந்துரையாடி இருந்ததோடு கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையையும் சந்தித்திருந்தார். இதில் பல்வேறு வாக்குறுதிகளை அவர் வழங்கியிருந்தார். இந்த குண்டு தாக்குதல் தொடர்பாக விசாரணைகள் நீதியான முறையிலே நடத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை தடுக்க தவறியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றில் முன்னிலையாக இருக்கிறார். நிலந்த ஜெயவர்தன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஏற்கனவே அறிந்திருந்தும் அதனை தடுக்க தவறியதால் குற்றவியல் சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன 75 மில்லியன் ரூபாய் நட்டஈடு செலுத்த வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் நிலந்த ஜெயவர்தன நட்டஈட்டை முழுமையாக செலுத்த தவறியதால் நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் அவருக்கு எதிராக சட்டமா அதிபர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணைக்காக நிலந்த ஜெயவர்தன நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின் பிரகாரம்தான் நிலந்த ஜெயவர்தன நேற்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனதா விமுக்தி பெரமுன எனும் மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோகண விஜயவீரவின் புதல்வர் உவிந்து விஜயவீர எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட உள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. மக்கள் விடுதலை முன்னணியின் இரண்டாம் தலைமுறை அரசியல் கட்சியின் தலைவராக ரோகண விஜயவீரவின் மகன் உவிந்து விஜயவீர செயற்பட்டு வருகிறார். அவர் தற்போது குருநாகல் மாவட்டத்தில் கட்சியை முழுமையாக ஒழுங்கமைத்து செயற்பட்டு வருகிறார். இதன் காரணமாக அவர் குருநாகல் மாவட்டத்திலிருந்து தேர்தலில் போட்டியிட தீர்மானித்திருப்பதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்ஷ குருநாகல் மாவட்டத்தில் பொது தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாக இருந்தன. எனினும் அது உண்மைக்கு புறம்பான தகவல் என நாமல் தரப்பினரால் நிராகரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அது அரசியல் தந்திரோபாய ரீதியில் மறுக்கப்பட்ட தகவல் என்றும் குருநாகலில் நாமல் போட்டியிடுவதே திட்டம் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தர்கள் தெரிவித்திருப்பதாக அறிய கிடைக்கிறது. இந்த நிலையில்தான் ஜனதா விமுக்தி பெரமுன சார்பாக ரோகண விஜயவீரவின் புதல்வர் உவிந்து விஜயவீர எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட உள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைக்கும் வகையில் உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்தினால் மேலும் 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கு அமைவான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றதோடு இந்த ஒப்பந்தத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்னிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிதி அமைச்சின் செயலாளர் KM Mahinda Siriwardena மற்றும் உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டேவிட் சிஸ்லேன் ஆகியோர் கையொப்பமிட்டனர். இந்த நிதி வசதியானது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் விரிவான மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு உலக வங்கியின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை காண்பிப்பதாக இருக்கிறது. இலங்கையின் மறுசீரமைப்பு, நிலைப்படுத்தல் மற்றும் பொருளாதாரத்தை சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைகளுக்கு நிதியளிக்கும் வேலை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த நிதியுதவி இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வருட வேலை திட்டம் வறுமை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மீதான தாக்கத்தை குறைத்து முழுமையான பொருளாதார நிலைத்தன்மையை ஏற்படுத்தும் நோக்கில் செயற்படுத்தப்படுகிறது. இந்த வேலை திட்டத்தின் முதல் கட்டம் 2023ஆம் ஆண்டில் செயற்படுத்தப்பட்டதுடன் பிரதான 3 துறைகளின் கீழ் 7 வேலை திட்டங்கள் முழுமைப்படுத்தப்பட்ட பின்னர் 500 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை இலங்கை பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி இந்த வேலை திட்டத்தில் பிரதானமாக 3 அம்சங்கள் காணப்படுகின்றன. முதலாவதாக பொருளாதார நிர்வாகத்தை மேம்படுத்தல், நிதி நிலைத்தன்மையை பாதுகாத்து அரச வளங்கள் முகாமைத்துவம், நிதியொழுக்கம், வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை பலப்படுத்தல் என்பது அந்த முதலாவது அம்சமாக காணப்படுகின்றது. அத்தோடு இரண்டாவது அம்சமாக வளர்ச்சி மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்துதல், மிகவும் போட்டித்தன்மை மிக்க தனியார் துறையுடன் இலங்கையின் அபிவிருத்தியை விரிவுபடுத்துதல் என்கின்ற விடயம் காணப்படுகின்றது. மூன்றாவது அம்சமாக வறிய மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாத்தல், நெருக்கடி மற்றும் பொருளாதார வீழ்ச்சியினால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாத்தல் என்கின்ற விடயம் காணப்படுகின்றது. உரிய நிதி வசதியை பெற்றுக்கொள்ள தகுதி பெற வேண்டுமாக இருந்தால் அரசாங்கத்தினால் மேற்குறிப்பிடப்பட்ட 3 பிரிவுகளின் கீழ் 9 வேலை திட்டங்கள் முழுமைப்படுத்தப்பட வேண்டிய அதே நேரம் அதற்கு உகந்த பொருளாதார கொள்கை வரைவு ஒன்றை பேணிச் செல்ல வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. அதன்படி இந்த நிதி வசதியின் இரண்டாம் கட்டத்தை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் உலக வங்கி சபையின் அனுமதி கிட்டியுள்ளதோடு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் அது அமுலாகும் எனவும் தெரிய வருகிறது. உலக வங்கியின் இந்த நிதியுதவி இலங்கையின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்தவும் எதிர்காலத்தில் அவ்வாறானதொரு நெருக்கடி மீண்டும் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு தீர்மானம் மிக்க செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவும் என்பதோடு நிலையானதும் போட்டித்தன்மை மிக்கதுமான சூழலை உருவாக்கும் எனவும் நம்பப்படுகிறது. உலக வங்கியிடமிருந்து அந்த நிதியுதவி கிடைத்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் ஜனாதிபதி அனுரகுமாரவோடு சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இலங்கையின் சுற்றுலா, வலுசக்தி மற்றும் சிறு தொழில்துறைகளின் அபிவிருத்திக்கு நிதியுதவி வழங்குவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதியளித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி டகஃபூமி கடோனாவை நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்காக ஆசிய அபிவிருத்தி வங்கியினால் இதுவரையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அனைத்து ஒப்பந்தங்களும் அவ்வண்ணமே முன்னெடுத்து செல்லப்படும் என்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி டகஃபூமி கட்டோனா தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்துக்காக சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கு அவசியமான வசதிகளுக்கான நிதி உதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி தீர்மானித்துள்ளது. அதன்படி சுற்றுலாத்துறையின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான நிதி உதவிகளை வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளுக்கு இணங்க வடக்கில் சுற்றுலாத்துறை அபிவிருத்தியை மேம்படுத்த உதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி டகஃபூமி கட்டோனா இணக்கம் தெரிவித்தார். அதேபோல் இலங்கையில் வலுசக்தி மற்றும் சிறுதொழில் முயற்சிகளை மேம்படுத்த தேவையான நிதியுதவிகளை வழங்கவும் நிதித்துறையின் முன்னேற்றத்துக்கு தேவையான நிதியுதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கைக்கான முன்னெடுப்புகளின் பிரதானி சொல்ஃபத் மெம்படோவா, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, பணிப்பாளர் நாயகம் DAP Abeysekara, பணிப்பாளர் உதேனி உடுகபத்துவ, சிரேஷ்ட பொருளாதார அதிகாரிகளான ஹஷிதா விக்ரமசிங்க மற்றும் லக்ஷினி பெர்னாண்டோ ஆகியோரும் இந்த சந்திப்பின் போது கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உமாசங்கர் ஆரூரன். தொடர்ந்தும் சமூகம் மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.